வணக்கம். டீச்சர் ட்ரைனிங் படிக்கிறீங்க, paper 1 படிக்கிறீங்கன்னா இது முக்கியமான பதிவு, மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த பதிவில் 30 கேள்விகள் பார்க்க போகிறோம். சைக்காலஜி கேள்விகள் 2022 அக்டோபரில் கேட்கப்பட்ட கேள்வி, கம்ப்யூட்டர் பேஸ்டாக நடந்துச்சு. அதில் ஒவ்வொரு பேட்சுக்குமே கொஷின்ஸ் இருக்கும். உங்களுக்கு நிறைய கொஷின் கிடைக்கும் நீங்கள் அந்த மாடல் கொஷின் பேப்பரை படிச்சிங்கன்னா. ஏன்னா சைக்காலஜிக்கு ப்ரீவியஸ் இயர் கொஷின் பேப்பர் மற்றும் உங்களோட காலேஜ் புக் இருக்கு இல்லையா, நீங்கள் ஃபஸ்ட் இயர் செகண்ட் இயர் படிச்சிங்க இல்லையா, அதில் ஃபஸ்ட் இயர் புக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். ஃபஸ்ட் இயர் புக்கில் இருக்க எல்லா லெசனையுமே நான் ப்ளேலிஸ்ட்டாக போட்டிருக்கேன், அதையும் படிச்சிருங்க. அதை படிச்சுட்டு நீங்கள் இந்த கொஷின்ஸை பார்த்தீங்கன்னா லெசன்லேருந்து எத்தனை கொஷின் கேட்டிருக்காங்கன்னு நீங்களே சொல்லுவீங்க. அதனால சைக்காலஜி ப்ளேலிஸ்ட்டில் இருக்கிறத போயிட்டு படிச்சுட்டு வாங்க. படித்தவங்களுக்காக தான் நான் இந்த கொஷினே போடுறேன். மேக்ஸிமம் 10 to 15 வரைக்கும் புக்லேருந்து தான் கொஷின்ஸ் வரும். கொஷின்ஸ் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு கேள்வி, குழந்தையின் தேவையினை தெரிந்து கொண்டு அதற்கேற்றாற்போல் கற்பித்தலை உறுதி செய்ய வேண்டும் என்று கூறியவர் யாருன்னு கேட்டிருக்காங்க. ஆன்சர் ஆசுபெல். ஆசுபெல்ங்கிறவர் தான் வந்து குழந்தையோட தேவையை தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு ஏற்ற மாதிரி கற்பித்தலை உறுதி செய்ய சொல்லியிருக்காரு. ஆசுபெல் அப்படிங்கிறவர் தான். ஆசிரியர் மாணவருடைய எவ்வளர்ச்சியை அளவிடலாம்? அறிவு சார்ந்த வளர்ச்சியா, மனவெழுச்சி வளர்ச்சியா, அறிவு வளர்ச்சியா, சமூக வளர்ச்சியா? ஆசிரியரால் எதை அளவிட முடியும்னு கேட்டிருக்காங்க. ஆன்சர் சி, அறிவு வளர்ச்சியை தான் ஆசிரியரால் அளவிட முடியும். எட்வர்ட் தார்ன்டைக் கற்றலுக்கு வகுத்த முதல் 3 விதிகள் என்ன? நீங்கள் பிளேலிஸ்ட் இருக்குது, சைக்காலஜிக்கான லெசன்ஸ் அப்படியே பிளேலிஸ்ட்டில் போட்டிருக்கேன். அந்த பிளேலிஸ்ட்டை படிச்சிருந்தாலே இதில் 10 கொஷின் வரைக்கும் ஆன்சர் பண்ண முடியும். ஆயத்த விதி, பயிற்சி விதி, விளைவு விதி. புதிய கற்றலை வலுவூட்டுவதற்கு மிகவும் பயன்படும் கொள்கை எது? எல்லாமே லெசன்லேருந்து தான் கேட்டிருக்காங்க. வலுவூட்டலுக்கு தேவைப்படுற கொள்கை வலுவூட்டல் கொள்கை. கற்பவருக்கு ஒரு சூழ்நிலையில் கற்கும் கற்றலானது மற்றொரு சூழ்நிலையில் கற்க உதவி செஞ்சதுன்னா அது என்ன மாற்றம்னு கேட்டிருக்காங்க. இதுவும் லெசன்லேருந்து தான் வந்திருக்கு. நேர் மாற்றம். கற்றலுக்கு உதவி செஞ்சால் அது நேர் மாற்றம், கற்றலுக்கு தடையாக இருந்தால் அது எதிர்மாற்றம். ஒருவர் தன் அனுபவம், பயிற்சி, அறிவு, திறமை ஆகியவற்றுக்கு ஏற்ப பெற்றிருக்கும் மன அமைப்பே ஸ்கீமான்னு சொன்னது யார்? மன அமைப்பை ஸ்கீமான்னு சொன்னது. இது இந்த கொஷின் எல்லாமே இந்த பிளேலிஸ்ட்டில் இருக்குது. நீங்கள் அந்த பிளேலிஸ்ட்டை படிச்சுட்டு இந்த கொஷினை படிச்சிங்கன்னா இன்னுமே நல்லாயிருக்கும். பியாஜே மன அமைப்பை பற்றி சொன்னது பியாஜே. பல காரணி கோட்பாட்டை கூறியவர் யார்? நுண்ணறிவு லெசனில் வரும். பல காரணி கோட்பாட்டை கூறியவர் கார்டனர். கார்டனர் தான். இந்த ஸ்பியர்மேனும் அந்த லெசனில் வருவார். கார்டனர் தான் வந்து பல காரணி கோட்பாட்டை கூறியவர். நுண்ணறிவை பொறுத்த வரைக்கும் ஒற்றை காரணி, இரட்டை காரணி எல்லாமே இருக்குது. அது எல்லாமே அந்த பிளேலிஸ்ட்டில் லெசன் வைஸ் படிச்சிங்கன்னா ஈஸியாக இருக்கும். பின்வருவற்றுள் இரட்டை காரணி கோட்பாட்டில் ஜி காரணியின் பண்புகள் அல்லாது, ஜின்னா ஒன்றும் இல்லை, பொது காரணி.
உலகளாவிய திறன், சுற்றுச்சூழலிலிருந்து பெறப்பட்ட கற்றல், பொதுவான மனத்திறன், இது எல்லாமே வந்து ஜியை தான் சொல்லுது. சொல்லாதது எது அப்படின்னா கற்றுக்கொள்ள தவறுவது தான் வந்து ப்ரைவேட்டாக இருக்குது. அதனால் அதை தான் நம்ம ஆன்சர்னு சொல்லணும். ஜி காரணியின் பண்புகள் அல்லன்னு கேட்டிருக்காங்க. கொஷினை தெளிவாக படிங்க. அடுத்து சாட் இதன் விரிவாக்கம் என்னன்னு கேட்டிருக்காங்க. கண்டிப்பாக இந்த மாதிரி லெட்டர்ஸ் கொடுத்துட்டு இல்லை வேர்ட் கொடுத்துட்டு அதோட விரிவாக்கம் என்னன்னு ஒரு கொஷின் இருக்கும். சாட் என்பது Scholastic assessment test. Scholastic assessment test தான் வந்து சாட் அப்படிங்கிறது ஏ தான் ஆன்சரு. அடுத்து புதிய சூழ்நிலையோடு எளிதில் ஒத்துப்போகும் நபரிடம் அதிகமாக காணப்படுவது. நுண்ணறிவு இருந்தால் அவங்க ஜெயிப்பாங்க, ஆன்சர் பண்ணுவாங்க. அந்த மாதிரி கொஷின் கேட்டால் தான் நுண்ணறிவு ஈவுன்னு வரும். மனவெழுச்சி ஈவு, ஒத்து போகிறது வந்து மனவெழுச்சி சம்மந்தப்பட்டது, அவங்கள்ட்ட மனவெழுச்சி ஈவு காணப்படும். அடுத்து 11வது கேள்வி, நம் புலன்களில் ஏற்படும் தூண்டல்கள் அனைத்தும் முதலில் எந்த நினைவு பகுதிக்கு செல்கிறது? ஃபஸ்ட்டு எங்கே போகும்? நெடுங்கால நினைவுக்கா குறுங்கால நினைவுக்கா? இதுவும் லெசன்லேருந்து தான் கேட்டிருக்காங்க. பி குறுங்கால நினைவு பகுதிக்கு செல்லும். திரும்ப திரும்ப நம்ம ரிவைஸ் பண்ணும்போது தான் நெடுங்கால நினைவு பகுதியில் போய் சேரும். சமூக வளர்ச்சி இதனை முன்னெடுத்து செல்வது இல்லை. நீங்கள் ஆப்ஷன்ஸை படிச்சிங்கன்னா நீங்களே சொல்லிடுவீங்க. சண்முக முரண்பாடை சமூக வளர்ச்சி ஒத்துக்காது, அதை முன்னெடுத்து செல்லாது. அடுத்து கீழ்கண்பனவற்றுள் எந்த மனவெழுச்சி மேம்பாடு சார்ந்த கருத்து அல்ல, மேம்பாடு சார்ந்த கருத்து கிடையாதுன்னு கேட்டிருக்காங்க. பிறப்பு முதல் மனவெழுச்சி உருவாகுது, தூண்டல் குழந்தையின் மனவெழுச்சியை எழுப்புகிறது. இதில் வந்து குழந்தை தன் மனவெழுச்சியை வெளிப்படுத்தும் தன்மையில் மாற்றம் ஏற்படுவது இல்லைன்னு கொடுத்துருக்காங்க. ஆனால் அதோட மனவெழுச்சியில் அடிக்கடி மாற்றம் ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும். அதனால இதுதான் வந்து மேம்பாடு சார்ந்த கருத்து அல்ல அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அடுத்து பாருங்கள், எந்த அடிப்படையில் முதிர்ச்சி என்பது கற்றலில் மாறுபடுகிறது? முதிர்ச்சிங்கிறது கற்றலில் மாறுபடுது. எப்போ? உச்ச வயது கிடையாது. முதிர்ச்சிங்கிறது செயல்பாடு மற்றும் அனுபவத்தோடு தொடர்புடையது. முதிர்ச்சிங்கிறது தானாக ஏற்படும் நடத்தை மாற்றம். இதில் முதிர்ச்சிக்கு பயிற்சி தேவைங்கிறது மட்டும்தான். முதிர்ச்சி என்பது கற்றலில் மாறுபடுகிறது அப்படிங்கிறதுக்கு சரியாக பொருந்தி இருக்குது. உங்களுக்கு கொஷின் புரியல அப்படின்னா நிதானமாக படிங்க, கண்டிப்பாக கேள்வி புரியும். ஆப்ஷனோடு படிக்கும்போது எல்லா கேள்வியுமே தெளிவாக புரியும். செகண்ட் டைம் பார்க்கும்போது நீங்களே ஆன்சர் சொல்லிடுவீங்க. அடுத்த கேள்வி பாருங்கள். மகிழ்ச்சிங்கிறது பெற்றோர் மற்றும் குழந்தையினிடையே நல்ல ஆதரவு மிக்க உறவை பிணைக்கும் அப்படின்னு ஆராய்ச்சி வெளிப்படுத்துதான். ஆரம்ப காலத்தில் பெற்றோர்கள் தகவல் தொடர்பு குழந்தையிடத்தில் நேர்மறையான மனவெழுச்சியை தோற்றுவித்து டேஷை வெளிப்படுத்தும். நேர்மறையான மனவெழுச்சியை தோற்றுவித்து சமூக புன்னகையை வெளிப்படுத்தும்னு கொடுத்துருக்காங்க. அடுத்த கேள்வி பாருங்க. பொம்மையை வைத்து விளையாடும் குழந்தை கம்பளத்திற்கு அடியில் பொம்மையை வைத்துவிட்டு வேறு இடத்தில் மறதியாக தேடுகிறது. வேறு இடங்களெல்லாம் தேடுது. இது எதோட தொடர்புடையதுன்னு கேட்குறாங்க. இது பொருள்களின் நிலைத்தன்மை தெரியல. பொருள்களின் நிலைத்தன்மை தெரிகிற வரைக்கும் குழந்தை அப்படி தான் தேடும். மறைச்சிட்டா அதுக்கு இங்கே தான் மறைஞ்சிருக்குன்னு சொல்ல தெரியாது. சாம் ஒரு ஆப்பிளை 4 துண்டுகளாக நறுக்குகிறான். அதனை நறுக்கிய பின்னரும் ஆப்பிளின் அளவில் மாற்றம் இல்லை என்பதை குறிப்பிடும் கருத்து முன்பின் மாற்றம் அறிதல். முன்பின் மாற்றம் அவனுக்கு தெரியல, அதனால தான் அப்படி சொல்கிறான். வகுப்பறையின் தேர்வில் மாலதியும் மதியும் ஒருவரை ஒருவர் பார்த்து எழுதியதை ராணி பார்த்து விட்டாள். ஆனாலும் ராணி அவர்கள் பார்த்து எழுதியதை ஆசிரியரிடம் கூறவில்லை. இது என் நிகழ்வு? ஒழுக்க வளர்ச்சியில் எந்த நிலையில் இருக்காங்க இவங்கன்னு கேட்டிருக்காங்க. இதையும் நீங்கள் லெசனை படிச்சிங்க, சைக்காலஜி லெசன் படிச்சிங்கன்னா டைரெக்டாக ஆன்சர் பண்ணலாம். பேர் தான் மாற்றி கொடுத்துருக்காங்க. ஆன்சர் நடைமுறை வழக்கு நிலை. கான்செப்ட் புரிஞ்சால் நீங்கள் 20 கொஷின் வரைக்கும் ஈஸியாக ஆன்சர் பண்ணிட்டு வந்துடலாம். என் வீட்டின் அருகில் உள்ள ஒரு குழந்தை தன்னுடைய பொம்மையை குழந்தையாக நினைத்து அதனுடன் பேசுகிறாள் மற்றும் விளையாடுகிறாள். இக்குழந்தை பியாஜேவின் கூற்றுப்படி பின்வரும் எந்த படிநிலையில் காணப்படுகிறாள்? இதுவும் லெசனை படித்தா நீங்கள் ஆன்சர் பண்ணிடலாம். மன செயல்பாட்டுக்கு முந்தைய நிலையில் அந்த குழந்தை இருக்குது. அடுத்து பின்வருவற்றுள் எந்த கூற்று தவறானது? இது ஃபஸ்ட்டு லெசனில் இருக்கிற 4 கூற்று கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட் லெசன் படிச்சிங்கனாலே நீங்கள் ஆன்சர் பண்ணிட முடியும். நியூரான்களில் உள்ள நீட்சியானது இலக்கிய ஆக்சான் என்று பெயர். சில நியூரான்கள் சில அடி நீளம் வரை வளரும். இதுவும் சரி. 2 நியூரான்களுக்கு இடையில் உண்மையில் இடைவெளி காணப்படும், படாதுன்னு கொடுத்துருக்காங்க. இது மட்டும்தான் தவறு. நியூரானோட உடல் பகுதியை சோமான்னு சொல்கிறோம். இது எல்லாமே ஃபஸ்ட் லெசனில் இருக்கிறது. பிளேலிஸ்ட்டில் ஃபஸ்ட்லேயே இருக்கும். நீங்கள் படிச்சிங்கனாலே ஆன்சர் பண்ண முடியும். மன செயல்பாட்டுக்கு முந்தைய பருவ குழந்தைகள் தாங்கள் விளையாட பயன்படுத்தும் பொருட்கள் மற்றும் பொம்மை போன்றவை உயிருள்ளவை என நம்புகிறது. இந்த பண்பு அனிமிசம்னா என்னன்னு தெரியுமா? உயிர் இல்லாத உயிர் இருக்கிற மாதிரி நினைக்கிறதுக்கு பேர் தான் அனிமிசம். நான் வந்து பிளேலிஸ்ட் படிங்கன்னு சொல்லலை, நீங்கள் சைக்காலஜி புக்கை படிங்க, ஓகேவா? புக்கை படிக்கிறதுக்கு ஒரு மோட்டிவேட் வரணுங்கிறதுக்காக தான் கொடுக்குறேன். எல்லாருமே பேப்பர் 1 எப்படி படிக்கிறது அப்படின்னு தான் கேட்குறீங்க. உங்களுக்கு பழைய கொஷின் பேப்பர் ப்ளஸ் புக்கு இது ரெண்டுத்தையும் நீங்கள் பார்த்தீங்கனாலே நம்ம கரெக்டாக தான் படிக்கிறோம் அப்படிங்கிறது உங்களுக்கே தெரியும். ஏன்னா அவங்க எப்படி கொஷின் கேட்பாங்கன்னு வேறு யாராலையும் சொல்ல முடியாது. அவங்க கேட்ட கொஷின் எடுத்து படித்து பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு தெரியும். மணி ஒரு 10 வயது பையன். அவன் எப்பொழுதும் சமூகத்தில் தயக்கத்தையும் மன உளைச்சலுக்கான அறிகுறிகளையும் காண்பிக்கிறான். மற்றவர்கள் முன்பு இருக்கும் பொழுது மனப்பதற்றத்தை உணர்கிறான். அவன் பெரும்பாலும் அவனுடைய தாயாரின் முடிவை சார்ந்து இருக்கிறான். அவனுடைய நட்பு வட்டம் சிறிது. மணி எந்த வகையில் இருக்கிறான்? மணி எந்த வகையான தனி ஆள்னு கேட்டிருக்காங்க. அவனுக்கு சமூக வளர்ச்சி இல்லை. சமூக வளர்ச்சியற்ற தனியாளாக மணி இருக்கிறான் அப்படிங்கிறது தான் ஆன்சரு. தொடர்புடைய தகவல்களை திரட்டுவதற்கு உதாரணமாக கூறுவது கற்றல் பாங்கு தான் வந்து தொடர்புடைய தகவல்களை திரட்டுவதற்கான உதாரணம். உதாரணம் அப்படின்னு ஒரு லெசனில் கொடுத்துருந்தாங்க, அது எல்லாத்தையுமே படிச்சுக்கோங்க. உதாரணத்தை வச்சு தான் கொஷினே வரும். மகிழ்ச்சியற்ற உணர்வில் வராத காரணியை கண்டறிக. கொஷினை நல்லா படிச்சுட்டு ஆப்ஷனை பாருங்கள், நீங்களே ஆன்சர் பண்ணிடுவீங்க. பயம், கோபம், பொறாமை இது எல்லாமே வந்து ஆப்போசிட் மீனிங், நெகட்டிவ். ஆர்வங்கிறது பாசிட்டிவ். ஆர்வமாக இருக்கும்போது நாமளே பாசிட்டிவாக உணர்வோம், அதுதான் ஆன்சர். அடுத்து கற்றல் கற்பித்தல் உத்திகள், செயல்பாடுகளுக்கான விளக்கம், எதிர்பார்க்கப்படும் கற்றல் விளைவுகள், கற்றல் விளைவுகளுக்கான மதிப்பீட்டை உள்ளடக்கிய விரிவான தனித்துவமிக்க திட்டம் அலகு திட்டம், பாடத்திட்டம். அதாவது உங்கள் லெசன் பிளான் இப்படிலாம் இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த மாதிரி உருவாக்குங்க லெசன் பிளானை. குழந்தைகளின் கல்வி வளர்ச்சியில் விளையாட்டு முறை மிக முக்கிய பங்கு வகிக்கிறது என்பதை முன்னிலைப்படுத்தாத உளவியலாளர். விளையாட்டு முறை அப்படின்னு ஒரு லெசனில் வரும். கற்பித்தலுக்கான ஒவ்வொரு முறையுமே சொல்லியிருப்பாங்க. அதில் விளையாட்டு முறையை முன்னிலைப்படுத்தாதவர் யார் அப்படின்னா ஜான் டூயி தான். ஜான் டூயி வந்து விளையாட்டு முறையை முன்னிலைப்படுத்தாதவர். அடுத்து 27வது கேள்வி. ஆசிரியர் 4ஆம் வகுப்பு மாணவர்களை ஒரு தொட்டி செடியை இருட்டறையில் ஒரு வார காலத்திற்கு வைத்து பராமரித்து உற்றுநோக்க சொல்கிறார். ஒரு வாரத்திற்கு பின்பு அச்செடியின் வளர்ச்சி குறைவாக உள்ளது. மாணவர்கள் கண்டறிந்தனர். ஆசிரியர் செடியின் குறைவான வளர்ச்சிக்கான காரணத்தை கண்டறிந்து உரிய நடவடிக்கைகளை மேற்கொண்டு வளர்ச்சிக்கு வழிவகை செய்ய கூறுகிறார். இச்செயல்பாட்டில் மாணவர்கள் பின்பற்ற வேண்டிய முறை என்ன அப்படின்னா கலந்துரையாட சொல்லியிருக்காரா? இல்லை. தொகுத்தறி பகுத்தறி அப்படிங்கிறது நீங்கள் லெசனை படிச்சீங்கன்னா கண்டிப்பாக தெரியும். இதில் பசங்களை ஒரு பிரச்சனையை ஃபேஸ் பண்ண வச்சு அந்த பிரச்சனைக்கு தீர்வு காண சொல்கிறாங்க. அதனால அது பிரச்சனையை தீர்க்கும் முறை. ஒருவர் எதை தெரிந்து கொள்கிறாரோ அதற்கும் பிறரது உதவியோடு எதை தெரிந்து கொள்ள முடியுமோ அதற்கும் உள்ள இடைப்பட்ட பகுதியை என்னன்னு சொல்கிறோம். அவருக்கு ஏற்கனவே தெரிஞ்சிருக்கு, இன்னும் கொஞ்சமும் ஜாஸ்தியாக தெரிஞ்சுக்கிறாரு அப்படிங்கும்போது அந்த இடத்துல புதிய அறிவு உருவாக்கப்படுவதற்கான இடம், புதிய அறிவை உருவாக்கிக்கிறாரு. 29வது கேள்வி. பின்தங்கிய பொருளாதார நிலையிலிருந்து வரும் ஒரு குழந்தை கற்றல் கற்பித்தல் நிகழ்வின் போது குறைவான கவனத்தை செலுத்துவதற்கான காரணம். கவர்மெண்ட் ஸ்கூல் போயிருந்தீங்க அப்படின்னா, கவர்மெண்ட் ஸ்கூல் படிக்கிற பசங்களை பார்த்துருந்தீங்க அப்படின்னா தெரியும், வலுவற்ற உடல் மனநிலை. பொருளாதாரத்தில் பின்தங்கினதுனால உடலும் மனமும் கொஞ்சம் கம்மியாக இருக்குங்கிறது. அதுக்காக தான் வந்து காலை சாப்பாடே போட சொல்கிறாங்க. அளித்தல் வகை வினா அல்லாதது எதுன்னு கேட்குறாங்க. அளித்தல் வகைனா நாம் கொடுக்கறது, நாம் இன்ஃபர்மேஷன் கொடுக்குற வினா இல்லாதது எது அப்படின்னா விரிவான வினாவுக்கும் கொடுக்கணும், சிறு வினாவுக்கும் கொடுக்கணும், கோடிட்ட இடத்தை நிரப்புக்கும் நாம தான் இன்ஃபர்மேஷன் கொடுக்கணும். ஆனால் சூஸ் the best ஆன்சருக்கு இருக்கிறத சூஸ் பண்ணால் போதும். இதோட 30 கேள்விகள் முடியுது. திரும்ப திரும்ப ரிவைஸ் பண்ணுங்கள். பழைய கொஷின் பேப்பர் நிறைய படிக்கும்போது நீங்களே நிறைய கொஷின்ஸ்க்கு ஆன்சர் பண்ண முடியும். டெஸ்ட்டு எழுதி பாருங்கள். நன்றி, வணக்கம்.